நம்ம ஜன்னல் கதவெல்லாம் திறந்துட்டோம்னா இருக்க எல்பிஜி காத்துல கலந்துரும். அது மேக்ஸிமம் காத்துல கலந்துச்சுனாவே அது வந்து தீப்பற்றாது. எல்பிஜி வந்து அந்த மாதிரி ஒரு ஆஹ், ஒரு த- தன்மை இருக்க ஒரு கேஸ். அது வந்து அந்த ஒரு குறுகிய இடத்துல ஒரு ஒரு காம்போசிஷன்ல இருந்தா மட்டும்தான் தீப்பற்றும். காத்து அ- காத்து அதிகமா இருந்தாலும் தீப்பற்றாது. காத்து ரொம்ப
நீங்கள் ஸ்பார்க் லைட்டர் தானே வீட்டில் வச்சுருப்பீங்க. இந்த லைட்டர் பாருங்கள், ஃப்ளேம் வருதா?
தீக்குச்சி மாதிரியே இருக்கு.
ஆக்சுவலாக நீங்கள் எப்படி பற்ற வைக்கணும் அப்படின்னா, இந்த இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணுறீங்க. ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே நெருப்பு இருக்கணும், இங்கே நெருப்பு இருக்கணும். இப்படி நெருப்பை வை பண்ணணும்.
ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிடுங்க சார்.
ரெகுலேட்டர் ஆன், நெருப்பு இங்கே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் பற்ற வைக்கணும். நார்மலி இதுதான் ப்ரொசீஜர் கேஸ் ஸ்டவ்வில்.
ஆ பற்றிக்கிட்டு சார், தெரிஞ்சுக்கிட்டு.
சரியா? இது வெளிச்சத்தில் தெரியல உங்களுக்கு நெருப்பு எரிகிறது. இல்லாமல் நீங்கள் லைட்டரை வச்சு நீங்கள் பற்ற வச்சீங்க அப்படின்னா உடனே பற்ற வைக்க முடியாது.
அனல் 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 தெரியுது.
சில நேரம் அந்த ஸ்பார்க் வரல அப்படின்னாக்க ஸ்டவ் வந்து உங்களுக்கு பற்ற வைக்காது, கேஸ் மாத்திரம்தான் வெளியில் வரும். அதுக்காக தான் தீப்பெட்டியை நீங்கள் வேறு தீப்பெட்டி ஏதாவது எடுத்துகிட்டு பண்ணுங்கள். திரும்ப திரும்ப அடிக்க ட்ரை பண்ணாதீங்க. திரும்ப திரும்ப அடிக்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் கேஸ் வெளியில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி தான் திருப்பத்தூரில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அவங்க டீச்சர் தான் இது போல் அவங்க திரும்ப திரும்ப அடிக்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, கேஸ் நிறையா வந்துருச்சு. இது உடனே ஆஃப் பண்ணாமல் போய் தீப்பெட்டி எடுக்க போயிருக்கிறாங்க. அந்த டைம் கேப்பில் அவங்க வந்து அடிச்சது நிறைய கேஸ் வெளியில் வந்துருச்சு, தீ பிடிச்சி அவங்க இறந்து போயிட்டாங்க. ஸோ ஆக்சிடென்ட் நடக்காமல் தவிர்க்கணும்னா அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. கவ
பாட்டிமா சாரிம்மா.
சரியா? இப்போ ரெகுலேட்டர் எப்படி ஆன் பண்ணுறது?
ஓப்பன் பண்ணுது.
ஓப்பன் பண்ணுறீங்களா? ஸ்டவ் பற்ற வைக்க தெரியுமா? பற்ற வைங்க.
எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சார் வாங்க.
இருங்க, அதை அடிச்சு பாருங்க, நெருப்பு இருக்கான்னு பாருங்க. வருதா? இப்போ ஆன் பண்ணுங்க. ஓகே, நல்லா பார்க்கணுமா? ட்ரை பண்ணணுமா? மாட்டுறது மாட்ட தெரியாது.
வீடியோ தெரியுது நெருப்பு.
எல்லாருக்கும் தெரியுங்கம்மா, எல்லார் வீட்லயும் சிலிண்டர் இருக்கு.
இல்லை, இப்பவும் பெரியவங்க இருக்காங்க வீட்டில், ஆண்களை வச்சு மாட்டுறவங்க.
இருக்கு தெரியாது.
ஆ, அதான் எம்டி சிலிண்டரை கேப்பை போட்டு மூடி தான் வைக்கணும். எம்டி தானேன்னு சொல்லி திறந்து வைக்கக்கூடாது. இந்த கேப்பை போட்டு மூடி வைக்கல அப்படின்னா அது உள்ள டஸ்ட்டு போச்சுன்னா அது போய் அந்த வால்ல நிற்கும். நாளைக்கு ஃபில் ஆகி வரும்போது லீக் ஆகும். தவிர அந்த சிலிண்டர் எம்டியாக இருந்தால் கூட அதுக்குள்ளே வேப்பர் இருக்கும். அதனால் எப்போதுமே ஓப்பன் பண்ணி வைக்காதீங்க. கயிறை முதல்ல பிரிச்சு
புரியுதுங்களா? எடுத்தோன்னே மேலே தூக்கக்கூடாது, முதல்ல இழுத்துட்டு அப்புறமா தூக்கணும்.
ஆ
நல்லா இல்லை, அந்த கம்பி வெளியே வரணும்.
இன்னொரு தடவை மாட்டிடுங்கம்மா, இன்னொரு தடவை மாட்டுங்க.
அதே மாதிரி.
அதே மாதிரி அந்த மூ
இந்த கம்பி வெளியில வந்து
சும்மா கடைக்கு போனாங்க, உட்கார.
அவன் நின்று நான் அனுப்பல.
முதல் சிலிண்டர் மூடி இருக்கா திறந்துருக்கான்னு வீடு மேப்பில் பார்த்துக்கோமா. மேப்பில் திருப்பி பாருங்க, அந்த கம்பி வெளியே இருக்கா மூடி இருக்கான்னு பார்த்து
சார், அந்த ஒரு பையனை அனுப்பிவிட்றேன் சார். ஆமாம் சார். சரி, ஓகே சார். சரி சார், சரி சார். ஸ்டாம்பு எத்தனை வாங்கி கொடுத்துட்றேன். வெள்ளை பேப்பரும் கொடுத்துட்றவா? Okay sir, okay.
அஞ்சாம் மணி தான் தெரியும்.
இழுத்து பாரு, வருதான்னு.
உக்காந்துட்டு
வேற யாராவது ட்ரை பண்ணணுமா? வேற யாராவது ட்ரை பண்ணணுமா?
அஞ்சம்மாக்கா, நீ பண்ணுறியா?
ஆ ஓகேம்மா. இல்லை வேணாம். சொல்லுங்கம்மா.
புதுக்கோட்டையில் கேஸ் சிலிண்டரை எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்துறது என்பதை பற்றி இந்தியன் ஆயில் நிறுவனத்திலிருந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து எப்படி கேஸ் சிலிண்டரை பாதுகாப்பாக பயன்படுத்தணும், சிலிண்டரை வாங்கும்போது எப்படி ஒரு ப்ரீ டெலிவரி செக், சிலிண்டரை வாங்கும்போதே பரிசோதனை செய்து வாங்கணும், அப்புறம் ஆக்சிடென்ட் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு எப்படியெல்லாம் நடக்குது, அதுக்கான விழிப்புணர்வு எப்படி, எதை எப்படி ஆக்சிடெண்ட்டை தடுக்கிறது, கேஸ் சிலிண்டரை பயன்படுத்தும் போது கேஸ் லீக் ஆனால் என்ன செய்யணும், இது பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம். கேஸ் லீக் ஆகும்போது ஸ்டவ் ரெகுலேட்டர் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணணும், ஸ்விட்சஸ் எதையும் தொடக்கூடாது, கதவு ஜன்னலை திறந்து வைக்கணும். ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் இந்த நம்பருக்கு இம்மிடியேட்டாக ஃபோன் பண்ணணும். இது வந்து ஒரு எமர்ஜென்சி நம்பரு. கேஸ் லீக் அப்படின்னா ஃபோன் பண்ண வேண்டிய இந்த நம்பருக்கு எல்லோரும் ஃபோன் பண்ணணும், இந்த நம்பரை குறித்து வச்சுக்கணும் அப்படின்ற பற்றின ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். முக்கியமாக சிலிண்டரை வாங்கும்போது பரிசோதனை செய்து வாங்கணும், ப்ரீ டெலிவரி செக் டெலிவரி மேனை செய்ய வச்சு வாங்கணும். அதுக்கப்புறமா ஒரு கேஸ் லீக் ஏற்பட்டால் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி சொல்லி கொடுத்துருக்குறோம். சிலிண்டரை பயன்படுத்தும் போது எப்படி கவனமாக பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றியும் எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம்.
அம்மா பேருமா?
Divisional executive, Indian Oil Corporation.